நம்முடைய போற்றுதலுக்கும் பாராட்டுக்களுக்கும் உரிய நம்முடைய அன்பு ஜிவி அவர்களே, மேடையிலே வீற்றிருக்கிற சான்றோர் ஆன்றோர் பெருமக்களே, பெரியோர்களே, வணக்கத்துக்குரிய தாய்மார்களே, தோழர்களே, நண்பர்களே, உங்களோடு சேர்ந்து நானும் ஜிவி அவர்கள் நீண்ட நாள் வாழ வேண்டும், நாட்டுக்கும் மக்களுக்கும் நல்லதை சொல்ல வேண்டும், செய்ய வேண்டும் என அவருடைய பிறந்த நாளை ஒட்டி அவருக்கு வாழ்த்துக்களை முதலில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த விழாவில் நான் கலந்து கொள்ள வேண்டும் என்று என்னை மிகவும் விரும்பி வேண்டிக் கொண்ட சகோதரர் நண்பர் செல்வம் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை முதலில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பெரியோர்களே, தாய்மார்களே, நாம் அனைவரும் ஜிவி என்று அன்போடு அவரை அழைக்கிறோம். அவருடைய பெயரை சொல்லுவது மரியாதையாக இருக்காது என்பதற்காக ஜி விஸ்வநாதன் என்பதை ஜிவி என்று நாம் சொல்லுகிறோம். ஆனால் எனக்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது. ஜிவி என்று சொல்லுகிற பொழுது நான் ஆங்கிலத்தில் சொல்லுகிறேன், கிரேட் விஷனரி என்று நான் குறிப்பிடுவது உண்டு. அவர் ஒரு மாபெரும் சிந்தனையாளர், தொலைநோக்கு உடையவர். நான் மாணவர் பருவத்தில் இருந்த காலத்திலேயே, அரசியலின் தொடக்க கட்டத்தில் இருந்த காலத்தில் ஜிவி அவர்களை நான் அறிவேன். வடார்காடு மாவட்டத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட இளம் நாடாளுமன்றவாதிகளில் ஜிவி அவர்கள் ஒருவர். நாடாளுமன்றத்திற்கு அனுப்பப்பட்டவர். மிகுந்த துடிப்போடும் அரசியல் சமூக பொறுப்புணர்ச்சியோடும் நாடாளுமன்ற பணிகளை மேற்கொண்டவர் திரு ஜிவி அவர்கள்.
நேரடி கட்சி அரசியலிலிருந்து அவர் கொஞ்சம் விலகி இருந்த போதிலும் சமூக அரசியல் களத்தில், பொருளாதார களத்தில் உணர்வுபூர்வமாக செயல்படுகிற மாபெரும் சிந்தனையாளராக, கல்வியாளராக இன்றைக்கு உயர்ந்திருக்கிறார். ஜிவி என்றால் தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய பெருமை, இந்தியாவிற்கு மிகப்பெரிய பெருமை. இப்பொழுது நான் அறிந்தேன், விஐடி நிறுவனங்களில் 73 நாடுகளை சார்ந்த மாணவர்கள் இன்றைக்கு இணைந்து பயின்று வருகிறார்கள். இது ஒரு விஷன் இல்லாமல், ஒரு மிஷன் இல்லாமல் இதை சாதிக்க இயலாது. ஒரு தனி நபர் என்கிற முறையில் ஒரு விஷன், ஒரு தொலைநோக்கு இருக்க வேண்டும். அதை செய்து முடிக்க வேண்டும் என்ற ஒரு உறுதிப்பாடும் செயல் துடிப்பும் ஒரு மிஷினரி ஜீலோடு இருக்க வேண்டும். இவை இணைந்தவர்தான் நம்முடைய அருமை ஜிவி அவர்கள். அதனால்தான் அவரை பெயரை நீங்கள் எப்படி புரிந்து கொள்கிறீர்களோ, நான் சொல்லும்போதெல்லாம் அவர் ஒரு great visionary, is a great visionary, இதை நான் சொல்லுவது உண்டு. இதே போல் எனக்கு இன்னொரு கிரேட் விஷனரியை தெரியும், ஜிவி என்று அவரை நாங்கள் அழைத்திருக்கிறோம். பக்கத்தில் இருக்கிற பள்ளிகொண்டாவில் உயர்நிலை பள்ளியில் படித்தவன் நான். அங்கே ஒரு தமிழாசிரியர் இருந்தார். அவருடைய பெயர் ஜி வைத்தியலிங்கம், கோ வைத்தியலிங்கனார். அவரை பள்ளிக்கூடம் முழுவதிலும் ஜிவி என்று தான் அழைப்பார்கள். ஒரு நாள் நான் 10ஆம் வகுப்பு மாணவனாக இருந்தேன். ஆசிரியருக்கு நேர் எதிரில் நான் அமர்ந்திருக்கிறேன். அன்றைக்கு வகுப்பெடுக்க வந்தவர் திடீரென்று காரல் மார்க்ஸ் யார், இதை அறிந்த மாணவர் யாராவது உண்டா என்ற கேள்வியை எழுப்பி கடைசி பெஞ்சில் அமர்ந்த மாணவர்களிலிருந்து தொடங்கினார். காரல் மார்க்ஸ் தெரியுமா? தெரியாது. காரல் மார்க்ஸ் தெரியுமா? தெரியாது. கடைசியில் என்னிடம் வந்தார். காரல் மார்க்ஸ் உனக்காவது தெரியுமா என்றார். அன்றைக்கு தான் வாழ்க்கையில் அவமானம் என்றால் என்ன என்பதை நான் முதலில் புரிந்து கொண்டேன். ஏனென்றால் காரல் மார்க்ஸை அப்போது எனக்கு தெரியாது. அப்போது ஜிவி சொன்னார், காரல் மார்க்ஸ் பற்றி உனக்கு தெரியவில்லையானால் நான் மற்றவர்களை கேட்டிருப்பது கூடாது.
என்று சொன்னவர் காரல் மார்க்ஸ் யார் என்பதை குறிப்பிட்டார். காரல் மார்க்ஸ் ஒரு பொருளாதார அறிஞர், தத்துவ ஞானி, ஜெர்மனியை சார்ந்தவர். இன்றைய பொருளாதாரம் அது எப்படி இயங்குகிறது, பொருள் உற்பத்தி எப்படி நடைபெறுகிறது, செல்வ உற்பத்தி எப்படி நடைபெறுகிறது என்பதையெல்லாம் அறிவார்ந்த முறையில் சிந்தித்து ஆராய்ந்து எழுதியவர் காரல் மார்க்ஸ். அவர்தான் கம்யூனிசத்தினுடைய தந்தையாக கருதப்படுகிறார் என்றெல்லாம் குறிப்பிட்டார். எனவே காரல் மார்க்ஸ் அன்றைக்கு என்னுடைய மூளைக்குள்ளும் மனதுக்குள்ளும் நுழைந்தார். அன்றையிலிருந்து இந்த காரல் மார்க்ஸ் என்னை இயக்கத் தொடங்கினார். குடியாத்தம் கல்லூரிக்கு நான் வந்தேன். குடியாத்தம் கல்லூரியில் நுழைந்தவுடன் மாணவர் அரசியலில் நான் ஈடுபட்டேன். இந்த காரல் மார்க்ஸ் யார் என்று அறிவதற்கு பல முயற்சிகளை நான் மேற்கொண்டேன். அப்போது இங்கே ஒரு பீடி தொழிற்சங்கம் இருந்தது குடியாத்தத்தில். அந்த பீடி தொழிற்சங்கம் நடத்தியவர் ஒரு முஸ்லிம், ஆலியார் அப்துல் ரஷீத் என்று அவருக்கு பெயர். அன்றைக்கு அந்த தொழிற்சங்க அலுவலகம் இப்போது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா கட்டிடத்தின் மாடியில் இருந்தது. நான் ஒரு முறை அங்கே ஏறினேன். இந்த தொழிற்சங்கம் என்னதான் செய்கிறது என்று பார்க்க வேண்டும் என்று போனேன். அங்கே அலமாரியில் பல புத்தகங்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. அதில் ஒரு புத்தகம் கேபிட்டல் மூலதனம் என்ற ஒரு நூல், கேபிட்டல். நான் உடனடியாக குதித்து எழுந்தேன். அந்த கேபிட்டலை எடுத்தேன். அதை எடுத்து புரட்டி கொண்டிருந்தேன். அப்பொழுது ஆலியார் அப்துல் ரஷீத் வந்தார். இந்த புத்தகத்தை எடுப்பதற்கு ஒரு புரட்சியாளவன் எப்பொழுதாவது வந்து சேருவான் என்று நான் காத்திருந்தேன். அவன் வந்துவிட்டான். எனவே இந்த புத்தகம் இனிமேல் என்னுடையதல்ல, இது உன்னுடையது, நீ எடுத்துக்கொண்டு போகலாம் என்று சொன்னார். அப்படிதான் நான் மூலதனம் முதல் பகுதியை நானாக கற்க தொடங்கினேன். அத்தியாயம் அத்தியமாக நானாக கற்றேன் மூலதனம். இதை தான் கேபிட்டல் வால்யூம் 1 என்று சொல்லுவார்கள். இந்த மூலதனம் படித்ததற்கு பின்னர் கம்யூனிசம் இது பற்றியெல்லாம் நான் சிந்திக்க தொடங்கினேன். அப்போது குடியாத்தத்தில் 2 கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருந்தன.
ஒன்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, அதனுடைய முக்கிய தலைவராக டாக்டர் கண்ணபிரான் இருந்தார். உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்க வேண்டும். இன்னொன்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட், அதனுடைய முக்கிய தலைவராக தோழர் வி.கே. கோதண்டராமன் இருந்தார். உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். இவர்களுக்கு இடையே நான் பணியாற்றியிருக்கிறேன், செயல்பட்டிருக்கிறேன். அப்படிதான் நான் இந்த கம்யூனிஸ்ட் அரசியலில் மேலும் உறுதியோடு நான் செயல்படத் தொடங்கினேன். இதை குறிப்பிடுவதற்கு காரணம், செல்வா அவர்கள் எனக்கு தொலைபேசியில் கேட்டபொழுது, இப்படி ஐயாவினுடைய பிறந்த நாளை ஒரு சமூக நோக்கோடு நாங்கள் கொண்டாட இருக்கிறோம். குறிப்பாக தென்னை மரம் பனை மரம் ஏறுபவர்கள் மரமேறிகள், அவர்களுடைய மருத்துவ நலனை இன்றைக்கு பாதுகாப்பதற்காக நாங்கள் ஒரு விழாவாக இதை செய்யப்போகிறோம், நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டார். நான் கலந்து கொள்கிறேன் என்று சொன்னேன். அப்போதுதான் நான் சொன்னேன், நான் குடியாத்தம் பக்கத்தில் சித்தாத்தூர் கிராமத்தை சார்ந்தவன். அந்த பகுதியில் கூலி விவசாயிகள் விவசாய பணிகள் இல்லாத நேரத்தில், இருக்கிற நேரத்தில் அவர்கள் செய்வது மரம் ஏறுவது, இன்னொன்று தேங்காய் உரிப்பது. தேங்காய் உரிப்பது. என்னுடைய அப்பாவே ஒரு தேங்காய் உரிக்கும் தொழிலாளியாக இருந்தவர். அவருடைய கையை நான் பலமுறை பார்த்திருக்கிறேன். தேங்காய் உரிப்பவர்களுடைய கைகளில் எந்த விதமான ரேகையும் இருக்காது, நீங்கள் பார்த்திருக்க வேண்டும். என்னுடைய கைகளில் இல்லாத ரேகையே இல்லை, எல்லா ரேகைகளும் இருக்கின்றன. ஆனால் என்னுடைய அப்பாவினுடைய கையில் நான் ரேகையை பார்த்ததில்லை. ஏனென்றால் தேங்காய் உரித்து உரித்து கை பழுத்து எல்லா ரேகைகளும் அழிந்து போயிருக்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு பெற்றோர்களுக்கு பிறந்தவன் நான். இன்னும் சொல்லப்போனால் அந்த காலத்தில் அனா பைசா இருந்த காலம். ஒரு 1000 தேங்காய் உரித்தால் இவ்வளவு பணம் என்று தீர்மானித்து விடுவார்கள். 10 ரூபாய் 15 ரூபாய் என்று. சிலர் 300 தேங்காய் உரிப்பார்கள்.
சிலர் 600 தேங்காய் உரிப்பார்கள். அவர்களுக்கு எந்த அளவுக்கு பணம் பிரித்து தரப்பட வேண்டும் என்ற கணக்கை நான் செய்து தர வேண்டும் என்று என்னுடைய கிராமத்தை சார்ந்த தேங்காய் உரிக்கும் தொழிலாளிகள் கேட்பார்கள். நான் அப்பொழுது ஒவ்வொருவருடைய எண்ணிக்கையை பெற்று அதற்கேற்ப அவர்களுக்கு என்ன கூலி என்பதை பிரித்து அவர்களிடம் ஒப்படைப்பேன். எனவே தேங்காய் உரிப்பவர்கள், மரமேறிகள், தேங்காய் உரிக்கும் தொழிலாளிகள், அவர்களுடைய வாழ்க்கையோடு வாழ்ந்தவன் நான், அவர்களுடைய துயரங்களை நேரடியாக பார்த்தவன் நான், அவர்களுடைய வாழ்க்கை சிரமங்களை நேரடியாக பார்த்தவன் நான். எனவே இன்றைக்கு அவர்களுக்காக ஒடுக்கப்பட்ட மக்கள், ஒதுக்கப்பட்ட மக்கள், புறக்கணிக்கப்பட்ட மக்கள், அவர்களுக்காக இப்படி ஒரு மருத்துவ முகாம் நடத்துவது மிகவும் போற்றுதலுக்குரியது. நான் வருகிறேன் என்று ஒப்புக்கொண்டு ஐயா ஜிவி அவர்களிடமும் நான் சொன்னேன், செல்வா இப்படி கேட்டிருக்கிறார், அந்த நிகழ்ச்சிக்கு நான் வருகிறேன் என்று அவரிடமும் சொன்னேன். இங்கு வந்து பார்த்தபொழுதுதான் இந்த உன்னத நோக்கம், சமூக பொறுப்பு மேலும் இன்றைக்கு விளக்கமாக தெரிகிறது. எனவே இந்த நிகழ்வை இன்றைக்கு ஏற்பாடு செய்திருக்கிற எல்லோருக்கும் என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இப்படிப்பட்ட பணிகள் தொடர வேண்டும். எனக்கு முன்னர் பலர் பேசினார்கள். ஒருவர் பேசுகிற பொழுது, எல்லாரும் இன்றைக்கு வாழ்வதற்கான உரிமை நம்முடைய அரசியல் சட்டம் கொடுத்திருக்கிறது, ரைட் டு லிவ் என்று நம்முடைய அரசியல் சட்டம் சொல்லுகிறது. ஆமாம், நம்முடைய அரசியல் சட்டம் ரைட் டு லிவ் என்று சொல்லுகிறது. ஆனால் அதோடு அது நிற்கவில்லை. நம்முடைய அரசியல் சட்டம், கான்ஸ்டிடியூஷன், டாக்டர் அம்பேத்கர் முதல் பல்வேறு தலைவர்களால் நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிற மிகப்பெரிய அரசியல் சட்டம் கான்ஸ்டிடியூஷன், அது என்ன சொல்லுகிறது என்றால், right to live with dignity, right to live with dignity என்று தான் நம்முடைய அரசியல் சட்டம் சொல்லுகிறது. எல்லோரும் கண்ணியமோடு வாழ, நாகரிகமோடு வாழ உரிமை இருக்கிறது. எல்லோரும் கண்ணியத்தோடு வாழ்வதற்கான உரிமை என்று நாம் பேசுகிற பொழுது, எல்லோருக்கும் கல்வி, எல்லோருக்கும் மருத்துவம், எல்லோருக்கும் குடியிருப்புகள், எல்லோருக்கும் வேலை, இவை அனைத்தும் உறுதி செய்யப்பட வேண்டும்.
கொரோனா காலத்தில் என்ன நடைபெற்றது என்பது குடியாத்தம் மக்களுக்கு தெரியாத ஒன்று அல்ல. அந்த கொரோனா காலத்தில் டெல்லி தலைநகரத்தில் இருக்கிற எய்ம்ஸ் மருத்துவமனையில் நானும் ஒரு முதல் கட்ட சோதனைக்காக அனுமதிக்கப்பட்டேன். அப்பொழுது ஒரு டாக்டர் என்னிடம் சொன்னார், மிஸ்டர் ராஜா, நாம் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். Hospitals must be the last place for our citizens to come. Hospitals must be the last place for our citizens to come என்று சொன்னார். அந்த வார்த்தைகள் இன்னும் என்னுடைய மனதில் நிற்கின்றன. நம்முடைய குடிமக்கள் மருத்துவம், அவர்களுடைய மருத்துவம் முக்கியமானது. குடிமக்கள் மருத்துவ சிகிச்சையை முறையாக பெற வேண்டும். மருத்துவம், கல்வி என்பது அடிப்படை உரிமைகளாக இருக்க வேண்டும். ரைட் டு எஜுகேஷன் என்று நாம் எப்படி பேசுகிறோமோ அதே போல் ரைட் டு ஹெல்த் கேர் என்பதும் குடிமக்களுடைய அடிப்படை உரிமைகள். ஜாதி மத பேதங்களை எல்லாம் கடந்து இந்திய மக்கள் அனைவருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும். எல்லாரும் எல்லாமும் பெற்று ஒரு இணக்கத்தோடு ஒரு மகிழ்வோடு வாழ வேண்டும். இதுதான் நம்முடைய அரசியல் சட்டத்தின் உன்னதமான லட்சியமாக கருதப்படுகிறது. அது இன்றைக்கு நடைபெறுகிறதா என்றால் உங்களுக்கே தெரியும். இந்த சூழலில்தான் நம்முடைய அருமை ஜீவி போன்றவர்கள் கல்வியை இன்றைக்கு எல்லோருக்கும் கொண்டு சேர்க்க வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் அவர் உங்களிடம் பகிர்ந்து கொண்டாரா இல்லையா என்று எனக்கு தெரியாது. ஆனால் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நம்முடைய தமிழ்நாட்டில் வடார்காடு மாவட்டம், இப்பொழுது வேலூர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், இப்படி மாவட்டங்கள் பிரிவுக்கு உள்ளாகி இருக்கின்றன. அன்றைக்கு இருந்தபொழுது வடார்காடு மாவட்டம் பின்தங்கிய மாவட்டமாக கருதப்பட்ட ஒரு சூழல். கோலார் தங்கவயல் இருக்கிறது. வடார்காடு மாவட்டத்தின் இந்த பகுதியிலிருந்து தான் பெரும்பாலானவர்கள் குடிபெயர்ந்து கோலார் தங்கவயல் சுரங்க தொழிலில் ஈடுபட்டார்கள், சுரங்கத்தில் பணியாற்றினார்கள். இன்றைக்கு சுரங்கம் மூடப்பட்டிருக்கிறது. அவர்களெல்லாம் வேலை வாய்ப்புகளை இழந்து தவித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இந்த பகுதியைச் சார்ந்தவர்கள். இந்த சூழலில்தான் கல்வித்துறையில் வடார்காடு மாவட்டம் பின்தங்கி இருக்கிறது என்ற நிலை இருந்தது. அதை மாற்ற வேண்டும் என்ற முயற்சியை பல போராளிகள், புரட்சியாளர்கள் சிந்தித்திருக்கிறார்கள். அப்படி சிந்தித்த உன்னதமான போராளிகளில், புரட்சியாளர்களில் நாம் நம்முடைய அன்புக்குரிய ஜீவியையும் நாம் சேர்த்து பாராட்ட வேண்டும். இன்றைக்கு ஆரம்ப கல்வி அல்ல, அல்லது உயர்நிலை கல்வி அல்ல, இன்றைக்கு உயர்கல்வி, ஹையர் எஜுகேஷன். இந்த ஹையர் எஜுகேஷன் நம்முடைய குடிமக்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பது ஒரு லட்சியமாக கொண்டிருப்பவர் நம்முடைய ஜிவி அவர்கள். வடார்காடு மாவட்டம், வேலூர் மாவட்டம் இன்றைக்கு it should be known for young people obtaining higher education என்பதை லட்சியமாக கொண்டு இப்போது செயல்பட்டு கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, அதற்காக ஒரு நிறுவனமே அவர் தொடங்கியிருக்கிறார், ஒரு ஃபவுண்டேஷன். அதில் ஏழை எளிய குடும்பங்களிலிருந்து ஓரளவுக்கு படித்து +2 படித்துவிட்டு மேற்கொண்டு படிக்க முடியாதவர்கள் அல்லது இடையில் படிப்பை கைவிடக்கூடியவர்கள், இவர்கள் அணுகுகிற பொழுது, அவர்கள் உதவியை நாடுகிற பொழுது அவர்களுக்கு உதவுவதற்காக நிதி கொடுத்து அவர்களை மேலும் படிப்பதற்காக அவர்களுக்கு உறுதியை தருவதற்கு நம்முடைய அன்பு ஜீவி அவர்கள் ஒரு ஃபவுண்டேஷனையே நடத்துகிறார். இதெல்லாம் சாதாரணமானதல்ல. அதனால்தான் நான் அவரை கிரேட் விஷனரி என்று நான் குறிப்பிடுவது. இன்றைக்கு அவர் குடியாத்தத்தின் பெருமையாக மட்டும் நீங்கள் கருதுவது கூடாது. அவர் தமிழ்நாட்டினுடைய பெருமை, இந்தியாவினுடைய பெருமை என்பதை நீங்கள் கருத வேண்டும். அவருடைய பிறந்த நாள் நம்முடைய போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய முறையில் நடைபெறுகிறது. நீங்கள் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களோடு நானும் அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவது, போற்றுவது மட்டுமல்ல, அவர் முன்வைத்திருக்கிற சமூக பொறுப்பு, சமூக கடமைகளை நாம் சரியாக உள்வாங்கிக் கொண்டு அவற்றை முன்னெடுத்து செல்வதற்கு நாம் என்ன செய்ய போகிறோம், நம்முடைய கடமை என்ன என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். நாம் சிந்திக்க வேண்டும். நான் குடியாத்தம் கல்லூரியில் படித்தவன். நான் படிக்கிற பொழுது என்னுடைய கிராமத்தில் நான் தான் முதல் பட்டதாரி. நான் தான் முதல் பட்டதாரி என்னுடைய சித்தாத்தூர் கிராமத்தில். இன்றைக்கு என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களே, என்னுடைய குழந்தைகளே இன்றைக்கு PhD வாங்குகின்ற நிலைக்கு போயிருக்கிறார்கள். இது கால மாறுதல். அதே போல கல்வி என்பது டாக்டர் அம்பேத்கர் குறிப்பிட்டது போல் எஜுகேஷன் is power.
Education is knowledge. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அம்பேத்கரே அந்த அளவிற்கு அவர் படிக்கவில்லை. He was a great scholar, Ambedkar. அமெரிக்காவில் நியூயார்க் நகரத்தில் கொலம்பியா பல்கலைக்கழகம் இருக்கிறது. அங்கே போனால் உங்களுக்கு தெரியும் அம்பேத்கர் எவ்வளவு பெரிய கல்வியாளர், எவ்வளவு பெரிய சிந்தனையாளர் என்பது தெரியும். அங்கே பல்கலைக்கழகத்தில் அவருடைய சிலை இருக்கிறது, மார்பளவு சிலை வைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பக்கத்தில் கான்ஸ்டிடியூஷன், இந்தியாவினுடைய அரசியல் சட்டம் முதல் வெளியீடு, அந்த முதல் வெளியீட்டில் வந்த ஒரு காப்பி அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனிலேஷன் ஆஃப் காஸ்ட் என்ற புத்தகம் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் அம்பேத்கர். Because Ambedkar was a great scholar. Ambedkar great scholar என்பதால் தான் அந்த கல்வியினுடைய ஒரு வலு, the strength of education அவருக்கு புரிந்தது. அதனால்தான் education is power, education is knowledge என்று அம்பேத்கர் தொடர்ந்து வலியுறுத்தினார். இன்றைக்கு ஜிவி அவர்களை நான் கிரேட் விஷனரி என்று சொல்லுவதற்கு இந்த எஜுகேஷனை மக்களுக்கு அளிக்க வேண்டும். மக்கள் எஜுகேஷன் என்கிற இந்த பேர் ஆயுதத்தை பெற வேண்டும். எஜுகேஷன் என்ற பேர் ஆயுதத்தை பெற வேண்டும். சமுதாயத்தை மாற்ற வேண்டும். நம்முடைய நாட்டை காப்பாற்ற வேண்டும். நாட்டினுடைய நலனில் அக்கறையோடு செயல்பட வேண்டும். அதற்காகத்தான் எஜுகேஷன். இன்றைக்கு எஜுகேஷன் ஃபார் ஆல், எல்லோருக்கும் கல்வி, எல்லோருக்கும் கல்வி, எல்லோருக்கும் கல்வி, எல்லோருக்கும் வேலை, இதெல்லாம் இன்றைக்கு உறுதி செய்யப்பட வேண்டும். அதுக்கு என்ன செய்வது? அதான் இன்றைக்கு நம் முன்னால் இருக்கிற பெரும் கடமை. இந்திய மக்கள் ஒன்று, இந்திய மக்கள் நம்முடைய அரசியல் சட்டம் சொல்லுவது போல் we the people, நம்முடைய அரசியல் சட்டத்தின் பிரியாம்பிள் நீங்களெல்லாம் பார்த்திருக்க வேண்டும், படித்திருக்க வேண்டும். அது தொடங்குவதே we the people என்று தான் தொடங்குகிறது. We the Hindus என்று அது சொல்லவில்லை, we the Muslims என்று அது சொல்லவில்லை, we the Christians என்று சொல்லவில்லை. We the people of India, we the people of India. ஆனால் இன்றைக்கு மதத்தின் பேரால் மக்களை பிளவுபடுத்துகிற, மக்களை மோதவிடுகிற இன்றைக்கு அரசியல் சூதாட்டம், அரசியல் சதி இன்றைக்கு நாடு முழுவதிலும் நடைபெறுகிறது. இந்தியாவிலும் அது தொடங்கியிருக்கிறது. இதனை முறியடிக்க வேண்டும்.
மதவெறி அரசியல் இன்றைக்கு முறியடிக்கப்பட வேண்டும். ஜாதி அரசியல் முறியடிக்கப்பட வேண்டும். ஆனால் தான் அம்பேத்கர் ஆனிலேஷன் ஆஃப் காஸ்ட் என்று பேசினார். ஜாதியை வேரோடும் வேரடி மண்ணோடும் களைந்தெறிய வேண்டும். எல்லாரும் ஒன்றுதான், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொன்ன வள்ளுவன் பிறந்த மண் நம்முடைய மண். பிறப்பால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பேசுவது தமிழ் பண்பாடு அல்ல, தமிழ் நெறி அல்ல. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால்தான் இன்றைக்கு தமிழ்நாடு இந்தியாவிற்கே ஒரு முன்மாதிரி மாநிலமாக இன்றைக்கு செயல்பட வேண்டும். ஜாதி மத வேறுபாடு கடந்து நாம் அனைவரும் ஒரு தாய் மக்களாக வாழுகிறோம், ஒருவரை ஒருவர் நேசிக்கிறோம் என்ற உன்னதமான நோக்கு இன்றைக்கு மக்கள் இருக்க வேண்டும். நான் ஜிவியை திரும்ப திரும்ப குறிப்பிடுவதற்கு காரணம், நான் பலமுறை அவருடைய கல்வி நிறுவனங்களுக்கு போயிருக்கிறேன். அங்கே வெறும் தமிழர்கள், மலையாளிகள், தெலுங்கர்கள், பெங்காலிகள் இப்படி இருக்கிறார்கள் என்று நீங்கள் கருதுவது கூடாது. இந்தியாவின் அனைத்து பகுதிகளிலிருந்து வந்த மாணவர்கள் ஒன்றாக இருந்து படிக்கிறார்கள். அதே போல வேறு நாடுகளிலிருந்து திடீரென்று நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் சீன மாணவர்களை நான் பார்த்திருக்கிறேன். ஆப்பிரிக்க நாடுகளை சார்ந்த மாணவர்களை பார்த்திருக்கிறேன். கல்ஃப் நாடுகளை சார்ந்த மாணவர்களை பார்த்திருக்கிறேன். இப்படி உலகமே ஒரு குடும்பம், உலகமே ஒரு குடும்பம். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே ஏற்றத்தாழ்வுகள் இருப்பது கூடாது. எல்லாரும் எல்லாமும் பெற்று இல்லாமல் இல்லாத நிலை ஏற்பட்டு நாம் அனைவரும் ஒன்றுபட்டு இணக்கத்தோடு வாழ வேண்டும். இதுதான் நம்முடைய உன்னதமான நோக்கமாக இருக்க வேண்டும். அதை அவருடைய கல்வி நிறுவனத்திலேயே நாம் பார்க்க முடிகிறது. அதனால்தான் ஜிவி அவர்களை நான் கிரேட் விஷனரி என்று நான் குறிப்பிடுகிறேன். அவருக்கு இந்த விழா எடுப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று சொல்கிற பொழுது ஏதோ நான் சொந்த ஊர்க்காரன், அதனால் அவரை நான் புகழ்கிறேன் என்று நீங்கள் கருதுவது கூடாது. நான் ஒரு கம்யூனிஸ்ட் என்ற முறையில், ஒரு பொறுப்பான குடிமகன் என்கிற முறையில் நாம் அனைவரும் எப்படி பொறுப்போடு நாட்டுக்கும் சமுதாயத்திற்கும் நல்லதை செய்கிற குடிமக்களாக நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு தோழர் ஜிவி அவர்கள் ஒரு எடுத்துக்காட்டு. அவரை இந்த பிறந்த நாளின் போது அவரை நான் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். அவருடைய பணி தொடர வேண்டும். அவருடைய பணியை நாமும் பகிர்ந்து கொண்டு இந்த சமுதாயத்தை மாற்றுவதற்கு நாம் தொடர்ந்து பாடுபட வேண்டும், செயல்பட வேண்டும் என இந்த நேரத்தில் உங்கள் அனைவரையும் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிற தோழர் எல்லோருக்கும் 2-3 நிமிடம் என்று சொன்னார். எனக்கு ஏதோ அவர் நேரத்தை சொல்லவில்லை, அதற்காக நான் தொடர்ந்து பேச வேண்டும் என்று விரும்பவில்லை. இங்கு வந்திருக்கிற எல்லோருக்கும் என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நாம் அனைவரும் ஒன்றுபட்டு வாழ வேண்டும், ஒன்று கூடி வாழ வேண்டும், ஒன்று கூடி நாம் செயல்பட வேண்டும். நாம் ஜீவியை நாம் பாராட்டுகிற நேரத்தில் அவரை போல் எல்லோரும் இன்றைக்கு பாராட்டப்பட வேண்டும். அவர் ஒரு முன்மாதிரி citizen, is a model citizen. அதை நாம் புரிந்து கொண்டு இன்றைக்கு ஜீவியை நாம் போற்றுகிறோம், பாராட்டுகிறோம் என்று சொன்னால் நம்முடைய பிள்ளைகளை நாம் எப்படி வளர்க்க இருக்கிறோம், அவர்களை எப்படி ஒரு சமூக பொறுப்போடு நாம் உருவாக்க விரும்புகிறோம் என்பதையும் ஒரு சுய விமர்சன அடிப்படையில் நாம் சிந்திக்க வேண்டும் என உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு, இந்த குடியாத்தம் நகரத்திற்கு இந்த விழா உண்மையிலேயே ஒரு பெருமைக்குரிய ஒரு விழா, பொறுப்பான ஒரு விழா. இங்கே தென்னை மரம் ஏறுபவர்கள், தென்னை தேங்காய் உரிப்பவர்கள், இவர்களுடைய நலனை இன்றைக்கு பொருட்டாக எடுத்துக்கொண்டு இந்த விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் மரமேறிகள், தேங்காய் உரிப்பவர்கள் சமுதாயத்தினுடைய கவனிப்பார்பற்ற ஒரு பகுதியாக கருதப்படுகிறார்கள். அவர்களும் கவனத்திற்கு உள்ளாக வேண்டும். அவர்களுடைய நலனும் சமுதாய நலனே, அவர்களுடைய நலனும் நாட்டு நலனே. அவர்கள் இல்லாமல் சமுதாயம் இல்லை, நாடு இல்லை என்ற முறையில் எல்லா தரப்பு மக்களையும் நாம் பொறுப்போடு பார்க்க வேண்டும். அதுதான் நம்முடைய இன்றைய கடமையாக இருக்கிறது என்பதை சொல்லி, இங்கே என்னை அழைத்ததற்கும் நான் பேசுவதற்கு ஒரு வாய்ப்பை கொடுத்ததற்கும் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த அனைவருக்கும் என்னுடைய மனம் நிறைந்த நன்றியை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு விருந்தினருடைய உரை எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இந்த உரையை வழங்கிய ஐயா அவர்களுக்கு நன்றி. உங்கள் உரை உலக அரங்கிலே ஒலித்தது, உள்ளூர் மக்களிடம் ஒலிக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே தான் நாங்கள் இங்கே உங்களை அழைத்திருந்தோம். அதற்கு ஈடாக மிக சிறப்பான ஒரு உரையை வழங்கிய உங்களுக்கு நன்றி பாராட்டி.